ஹலோ cricket ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த விராட் கோலி Shubham Gill தான் தேர்வுக்குழு அதிகாரி அஜய் அகர் சொல்லி பரபரப்பை கிளப்பியிருக்காரு. ஏன் அவர் அப்படி சொல்லியிருக்காரு, எதனால கில்லுக்கு துணை கேப்டன் பதவி கொடுத்துருக்காங்க? ரோஹித் சர்மா விராட் கோலி இதற்கப்புறம் ரெஸ்டே கிடையாது, இதுக்கப்புறம் சம்பவம் தானு கம்பீர் அவர்களே வெளிப்படையாக பேசியிருக்கார். ஸோ அவர் ஏன் அப்படி சொல்லியிருக்கார் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்திய விசஸ் ஸ்ரீலங்கா இவங்க ரெண்டு பேருக்கும் இடையான டி டுவெண்ட்டி சீரியஸ் இந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து ஸ்ரீலங்காவில் தொடங்க போகுது. இந்த நிலையில் இந்திய அணியுடைய தேர்வு குறித்து புதிய பயிற்சியாளர் கௌதம் கம்பீரும் அஜய் அகரும் இன்னைக்கு செய்தியாளர்களை சந்திச்சாங்க. இந்த செய்தியாளர்கள் சந்திப்பில் இந்திய அணி பயிற்சியாளர் மற்றும் அஜய் அகர்கிட்ட ஏன் கில்லுக்கு துணை கேப்டன் பதவி ரெண்டு ஃபார்மேட்லேயும் கொடுத்தீங்க அப்படின்னு கேட்டாங்க. அதற்கு பதிலளித்த அஜய் அகர், கில் அவர்கள் தான் எதிர்காலம், ரோஹித் சர்மா விராட் கோலிக்கு அடுத்தபடியாக கில் அவர்கள் தான் சூப்பர் ஸ்டார். ஸோ அவருக்கு கேப்டன்சியில் திறமை இருக்குது, அவர் மூன்று ஃபார்மேட்லேயும் சிறப்பாக விளையாடுவார்னு நாங்கள் நம்புகிறோம். ஸோ அதனால அவருக்கு துணை கேப்டன் பதவி கொடுத்துருக்கோம். மேலும் கில் அவர்கள் ஃபிட்னஸாக ஹெல்த்தியாக இருக்கிறதுனால அவர் மூன்று ஃபார்மேட்லேயும் விளையாடுவார், அவருக்கு துணை கேப்டன் பதவி கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி அஜய் அகர் சொல்லி பரபரப்பை கிளப்பியிருக்காரு. இந்திய அணியில் துணை கேப்டன் ஆகணும்னா மூன்று ஃபார்மேட்டில் விளையாடணும்னா அவருக்கு திறமை இருக்கணும். கில் ஃபோர் மூன்று ஃபார்மேட்டில் விளையாடக்கூடிய ஒரு வீரராக, திறமையான வீரராக தற்போது இருக்காருன்னா அது கேள்வி. ஆனால் அதெல்லாம் கருத்தில் கொள்ளாமல் அடுத்த விராட் கோலியே அவர் தான், அதனால தான் நாங்கள் அவருக்கு துணை கேப்டன் பதவி கொடுத்தோன்னு அஜய் அகர் சொல்லியிருக்காரு. இதை ஏற்றுக்க முடியாமல் ரசிகர்கள் அஜய் அகரை வச்சு செஞ்சிட்டு இருக்காங்க. அடுத்ததாக விராட் கோலி ரோஹித் சர்மாக்கு இதுக்கப்புறம் ரெஸ்டே கிடையாதுன்னு மறைமுகமாக கம்பீர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதாவது கம்பீர் அவர்கள்ட்ட ஏன் ஓடிஐ சீரியஸில் விராட் கோலி ரோஹித் சர்மா விளாட்றாங்க, ஏன் ரெஸ்ட் கொடுக்கல அப்படின்னு கேட்டாங்க. அதற்கு பதிலளித்த கம்பீர், டுவெண்ட்டி உலகக்கோப்பை தொடர் முடிஞ்சதுக்கு பிறகு ஓடிஐ சீரியஸாக இலங்கைக்கு இந்தியா சுற்றுப்பயணம் மேற்கொள்றதுனால அந்த சீரியஸில் விராட் கோலி ரோஹித் சர்மா இருக்கணும்னு அவங்களுக்கு விடுப்பு தரலை. மாறாக பும்ராக்கு நாங்கள் விடுப்பு கொடுத்துருக்கோம். இந்திய அணி பவுலர்களுக்கு கண்டிப்பாக விடுப்பு தேவை, அவங்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும், அதனால அவங்களுக்கு விடுப்பு தேவை. ஆனால் பேட்ஸ்மேன்களுக்கு விடுப்பு தேவைப்படாது. ஏன்னா பேட்ஸ்மேன்கள் சூப்பரான ஃபார்மில் இருக்கும்போது அவங்க தொடர்ந்து விளையாடணும். அது மட்டும் இல்லாமல் விராட் கோலி ரோஹித் சர்மா இன்னும் விளையாட வேண்டிய போட்டிகள் நிறையா இருக்குது. அவங்க டி டுவெண்ட்டிலேருந்து ஏற்கனவே ஓய்வை அறிவிச்சிட்டாங்க. அடுத்தபடியாக ஒரு நாள் டெஸ்ட்டில் மட்டும்தான் அவங்க பங்கேற்க போகிறாங்க. அவங்க அடுத்தபடியாக சாம்பியன் டிராஃபி, ஆஸ்திரேலியாவில் நடக்க போகிற டெஸ்ட் தொடர் மற்றும் டெஸ்ட் சாம்பியன் டிராஃபி, அப்புறம் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு நடக்க போகிற ஒரு நாள் உலகக்கோப்பையில் பங்கேற்கணும். இதனால் அவங்க ரெஸ்ட் இல்லாமல் அடுத்தடுத்த போட்டிகளில் விளாண்டாதான் அவங்க சிறப்பாக செயல்பட முடியும். அதே போல் அது இந்திய அணிக்கும் சாதகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கௌதம் கம்பீர் சொல்லியிருக்கார். இதன் மூலம் இதற்கப்புறம் விராட் கோலி ரோஹித் சர்மாக்கு ரெஸ்டெல்லாம் கிடையாது, அவங்க தொடர்ந்து ஓடிஐ டெஸ்ட் சீரியஸில் விளையாடணும்னு கம்பீர் மறைமுகமாக சொல்லியிருக்காரு. ஸோ கம்பீரோடைய இந்த ஸ்பீச்சை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அடுத்த கோலி கில்தான அஜய் அகர் மறைமுகமாக சொன்ன விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அப்படி ஒரு கருத்தை கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள்.